இங்கே வருகை தந்திருக்கும் மாவட்ட தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கும் செயற்குழு உறுப்பினர் அவர்களுக்கும் எல்லோருக்கும் என்னை இணைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது கூட்டனுடைய முக்கிய அம்சம் என்னவென்றால், நம்ம சபை நம்ம பேரவைக்கு வந்து யாருமே வந்து கூட்டத்துக்கு அதிகம் வர்றதில்லை. இப்போ மொத்தம் 39 பேருக்கு போட்டேன் நான். வந்திருக்கிறது மொத்தம் 17 பேரும் வந்திருக்காங்க. இன்னும் 12 பேர் வரல, 12 27 22 வரல. இது வந்து நம்மளுடைய எதை காமிக்குதுன்னா, நம்மளுடைய சங்கத்தினுடைய ரொம்ப வருகையை வந்து ரொம்ப குறைச்சி காமிக்குது. அதனால் யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்கிறத நல்லா தெரியுது. யாருக்குமே ஒன்று ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு சங்கம்னா வந்து வருமானம் வந்து நம்ம சங்கத்துக்கு என்ன ஏறாம காலத்துலேருந்து நான் சொல்கிறேன், நம்ம உறுப்பினர் சேர்க்கை தான் நம்ம வருமானம். நமக்கு சங்கத்துக்கு யார் வந்து 310 ரூபா கொடுக்குறாங்களோ அதை வச்சு அவன் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நான் 22/8லேருந்து 22லேருந்து வந்த வருமானத்தை வச்சு நான் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். சங்கத்தில் ரூபா எடுக்கிறதில்ல. 22லேருந்து எடுக்கலை, ஒரு தலைமுறை எடுக்கலை. ரூபா கொண்டு போட்டிருக்கிறனுடைய ரூபாய் ட்ரா பண்ணலை. நான் உங்களுடைய ஆதரவில். அதனால் யாருக்கு உங்களுக்கு இயன்ற அளவில் ஒரு இரண்டு மெம்பரை சேர்த்து விடுங்க. ரெண்டு மெம்பரை இரண்டு உங்களுக்கு இயன்ற அளவில் யாராச்சும் உங்களுக்கு 2 மெம்பரை சேர்த்து விட்டிங்கன்னா நமக்கு நம்ம சங்கத்துக்கு கொஞ்சம் வருமானம் கிடைக்கும். ஆமாம், ரெண்டு அதாவது கூடுதல் யார் வந்தாலும் வராட்டி வருமானம் வந்தாலும் வராட்டியும் கம்பல்சரி மாதம் மாதம் வந்து எலக்ட்ரிசிட்டி 750, அவனுக்கு 600 ரூபா, அது கூட 1350 ரூபா கட்டாயம் செலவுக்கு வேண்டி இருக்குது. அதுக்கு மெம்பர் கொடுத்தா தானே முடியும். அதனால் அந்த ஈடு கட்டுறதுக்கு உங்களால் உயர்ந்த நான் உங்களாட்டும் டொனேஷன் ஒன்றும் கேட்கலை. உங்களால் ஏண்ட 2 மெம்பரை ஏற்று விடுங்க. வந்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு கேட்டுக்கொண்டு என்னுடைய ஒரு உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்ததாக சரி
கேட்டு சொல்லலாமா? ஐயா தலைவர் ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
இந்த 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 நல்லா
மாவட்ட தலைவர் அவர்களுக்கு வணக்கம். தலைவர் கூறியது
சும்மா டேபிள வச்சுக்கிட்டே பேசலாம்ப்பா, கையில வச்சு.
நமது வருமானத்தை 2 பேர் சேர்த்து விட்டால் போதும் என்கிறார்கள். 2 பேர் சேர்த்து
ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு பேர்ப்பா.
ஒவ்வொருத்தருக்கும் 2 பேர் அப்படின்னா 15 பேர், 15 30 பேர். இந்த மாதம் 30 பேர், போன மாதம் 30 பேர், அடுத்த மாதம் 30 பேர் சேர்த்து விடணும் அப்படின்னு நீங்கள் விரும்புகிறீங்க.
ஆமா.
அந்த வார்த்தையை நான் வரவேற்கிறேன். அந்த வரவேற்கிற போது இந்த மெம்பரை எங்கே போய் சேர்க்கறது? எங்கே போய் சேர்க்கறது மெம்பரை?
தேடுறேன்னு சொல்லலை.
ஆ
உன்னை போய் தேடுறவனே உன் நண்பர் எத்தனை பேர் உனக்கு உன் சர்வீஸ் எத்தனை பேர் பார்த்துருப்ப.
ஆ ஆமாம், சரி.
உன் நண்பரை தேடியா? நண்பரை நண்பரை
நம்பர் அவர் நண்பர், என் நண்பர் இந்த நான் சேர்த்து விட்டுட்டேன். ஏற்கனவே என் நண்பரை 8 பேரை சேர்த்து விட்டுருக்கேன்.
சரி சரி சரி, சேர்த்து விடு, அவ்வளோதான்.
இன்னும் சேர்த்து விடுறேன்.
சேர்த்து விடு, முடிஞ்சால் சேர்த்து விடுங்க, சேர்த்து விடுங்க, அவ்வளோதான்.
முடிஞ்சா சேர்த்து விடணும். சேர்த்து விடணும் என்பதற்கு எனக்கு மிக மிக ஆர்வம்.
வாங்க வாங்க வாங்க, முடிஞ்சா சேர்த்து விடு. சரி சரி, ஜெயராம் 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 ஜெயராம்.
ஆமாம், நான் முயற்சி செய்து அதிகபட்சம் நான் சேர்த்து விட முயற்சிக்கிறேன்.
சரி, ஆ சரி சரி சரி, முடிஞ்சா சேர்த்து விடுங்க.
அத்துடன் சேர்ந்து முடிஞ்சால் சேர்க்கிறது இல்லை.
உங்களுக்கு ரொம்ப தேடி வீடு தேடி அப்படி போட சொல்ல போகிறேன். முடிஞ்ச பார்க்குற இடத்துல வந்து மெம்பராக சரி அப்படின்னு சொல்கிறோம், அவ்வளோதான்.
ஐயா, முடிந்தவரை சேர்ப்பது என்பது வந்து உங்களோட கோரிக்கை.
ஆமாம்.
முடிந்தவரை நானும் சேர்த்து விடுகிறேன் என்பது என் எண்ணம். என் எண்ணங்களை நான் வந்து உங்கள் முன்னாலே ஒப்படைத்து விட்டேன்.
சரி,
கூப்பிட்டேன், வரமாட்டேன்னாங்க. ஏன்னா ரிட்டையர்ட் ஆகும்போது நான் 10 பேரை சேர்த்து விட்டேன்.
ஏன் சரி,
10 கூப்பிட்டேன், வரமாட்டேன்ட்டாங்க. ஏய், என்னையா அவன் சங்கத்தில்
சங்கத்துக்கு வர மாட்டேங்கிற, உறுப்பினர் சேர வர மாட்டேங்கிறேன்.
போன வாரத்தில் 4 வருஷத்துக்கு முன்னால், கொரோனாவுக்கு முன்னால் 750 பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்தது 300 பேர் வந்தாங்க. இப்போ பேரவை கூட்டத்தில் 70 பேர் வந்திருக்காங்க. ஏன் நீ சங்கத்தை வளர்க்குறதுக்கு முயற்சி செய்யவில்லை அப்படின்னு ஒருத்தர் கேட்டார்.
சரி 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 சரி.
நீங்கள் ஏன் சங்கத்தை வளர்க்குறதுக்கு முயற்சி செய்யவில்லை, உங்கள் சங்கத்துக்கு வருமானத்துக்கு நீங்கள் ஏன் முயற்சி செய்யவில்லை என்று கேட்டார். நானும் சொன்னேன், எங்கள் நிர்வாகிகள் வயது கூடி போச்சு, 84 வயசில் நாங்கள் தலைவராக வச்சுருக்கோம்.
இதை பிடிச்சிக்கிடுவாரா?
என்ன ஒன்று சரியாம கேட்கிறேன். இந்த சங்கத்தை வருமானத்தை
ஒண்ணு அவர் பேசட்டும், இல்ல நீங்க பேசுங்க.
இல்லை இல்லை, அவருக்கு சொல்கிறதுக்கு ஒரு உதாரணம் தரேன். அதாவது சங்கத்தை இந்த என்ன வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டேன், அதுக்கு வருமானத்துக்கு உண்டான வழியை சொல்லுவீங்களா?
வருமானத்துக்குள்ளாலே வட்டிக்கு விடுவான், ஆளுக்கு 5 லட்ச ரூபா போட்டு வட்டிக்கு விடுவான், வருமானம் வந்துடும்ல.
என்ன வழி, என்ன சொல்கிறீங்க? ஆ வருமானத்தை
அது வருமானம்
ஏ, வட்டி கொடுக்குற ஆளுகள்லாம் இங்க வேணாம்பா, விஷயத்துக்கு வா.
சொல்லுவீங்களா? ஆ ஆ இஷ்டம் வாயா, நேராக வாயா, நேராக நீ வாட்டுக்கு அஞ்சு அஞ்சா விட்டு
நம்ம போவோம். என்னோட கோரிக்கை அன்னைக்கும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன், நம்ம போவோம்.
யார்ட்டையும் போய் ரூபாலாம் கேட்க முடியாது. ஆமாம்,
அந்தந்த டிபார்ட்மெண்ட் பல துறையில் பணியாற்றுறவர்கள் இங்கே இருக்காங்க. எல்லா துறையிலையும் பணியாற்றுறவங்க, வருவாய்த்துறையில் பணியாற்றுறவங்க இருக்காங்க, கோஆப்ரேட்டிவில் பணியாற்றுறவங்க இருக்காங்க, இது டெவலப்மெண்ட்டில் பணியாற்றுறாரு, இந்த இவங்க துறையில் மருத்துவத்துறையில் பணியாற்றுல இருக்காங்க. ஒவ்வொரு மாதமும் 25ஆம் தேதி ஆயிடுச்சா அந்த ஆஃபீஸில் போய் ஒரு தடவை போய், ஐயா இந்த மாதம் யார் யார் ரிட்டையர்ட் ஆகிறா அப்படின்னு நம்ம போய் கேட்குறோம். முதல்ல நம்ம போய் வருவாய்த்துறையை கேட்போம், இந்த மாதம் யார் யார் ரிட்டையர்ட் ஆகிறான்னு போவோம். நம்ம நான் அந்த பொன்னாடை வாங்கி போடணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பொன்னாடையை போட்டு, ஐயா எங்கள் சங்கத்தில் வந்து நீங்கள் மெம்பராகி சேருங்க, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க அப்படின்னு நம்ம அவங்கள போய் கேட்கணும்.
நம்ம கேட்கணும்.
அவங்க ரிட்டையர்ட் ஆகி போனவுடனே வருவேன், எப்போது வருவேன் அப்படின்னா வாசல் நின்றுக்கிட்டு வரலைன்னா என்ன செய்யுது?
வரவேற்கணும் போனால் அவனுக்கு ஒரு உந்தும். ஆஹா, நம்ம அவர்கிட்ட வேலை பார்த்தோம், நம்ம ஒரு இப்போ இன்றைக்கி தாசில்தாராக இருக்கார், ஒரு சங்கத்தில் நிர்வகிக்கிறாரு, அவர்கிட்ட நம்ம ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக இருந்தோம், இப்போ டிப்டி தாசில்தார் ஆகிட்டோம், இப்போ தாசில்தார் ஆகிட்டோம். அவர் கோரிக்கை வைக்கிறாரு, மெம்பரை போய் அவர்கிட்ட சேருவோம், சொன்னதுக்காக போய் சேருவோம், காசை வசூல் பண்ணி கொண்டாந்து கொடுத்துருவார். அப்படி நம்ம ஒரு 10 பேரை சேர்த்து 10 துறைகளை போய் பார்த்து 10 துறைக்கு போக்குவரத்து செலவு ஆக போகுது. ஒரு ஆட்டோவில் போகிறோம், ஒரு காரை எடுத்து போகிறோம், அன்னைக்கு மட்டும் 300 400 செலவு பண்ண போகிறோம், நம்ம சங்கத்துலேருந்து செலவு பண்ணுறோம். அவர் வந்து சேர்ந்தாக்கா ஒரு 10 பேர் சேரலாம்ல. சேர்ந்து அவங்களுக்கு வர்றவங்களுக்கு நம்ம என்னென்ன மரியாதை செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு சுட்டி காமிக்கணும். ஐயா, அந்த சங்கத்தில் வந்து நாங்கள் எல்லாத்துக்கும் எல்லா விசேஷத்துக்கும் உங்களுக்கு கலந்துக்குருவோம், உங்கள் குடும்ப விசேஷத்தில் பூரா நாங்கள் கலந்து ஒன்றிணைந்து நாங்கள் செயல்பட தயாராக இருக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு வழிமுறை சொல்லி கொடுத்தோம்னா அவங்களும் வருவாங்க, வந்து அவங்கள செயல்படுவாங்க. என்னுடைய கோரிக்கை இதுதான். இதுவரை கூறிவிட்டேன். அனைவரும் இதுக்கு மரியாதை செய்து என்னுடைய கோரிக்கையை வழிமொழியும்படி அன்புடனும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி. செயலாளர் அவர்களே, மாவட்ட கழகத்தின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் அவர்களே, இங்கு பெருந்திரளாக கட்சியில் சொல்கிறது மாதிரி பெருந்திரளாக கலந்து கொண்டுள்ள செயற்குழு உறுப்பினர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, அதாவது சார் சொன்னார், இந்த உறுப்பினர் சேர்க்கையில் வந்து வேறு டிபார்ட்மெண்ட்டில் போகிறத காட்டிலும் வேறு டிபார்ட்மெண்ட்டில் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் இதே மாதிரி அவங்கவுங்க போய் ரிட்டையர்ட் ஆனவொன்னு பிடிச்சி போடுறாங்க. அட்லீஸ்ட் நம்ம இதில் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சவர் வந்து ஜெயராமன் தான். யாருக்கு எல்லாருக்குமே அடிக்கடி போய் பழக்கப்பட்டவர் ஜெயராமன் தான். எப்படியாவது 30ஆம் தேதி நம்ம தலைவரும் ஜெயராமனும் கண்டிப்பாக இங்கே ஆஜராகி, போன தடவை பத்திரிகையில் பார்த்தேன், இந்த மாதம் 8500 பேர் பணி ஓய்வு பெறுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பத்திரிகையில் பார்த்தேன். அரசாங்கம் எவ்வாறு இந்த நிதியை கொடுக்க போகிறது? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் 40 லட்சம் 50 லட்சம் கிராஜுவிட்டியே வருது, கம்யூட்டேஷன் 40 லட்சம் வருது, எப்படி அரசாங்கம் சமாளிக்க போகிறது அப்படின்ட்டு ஒரு ஹிண்டில் போட்டிருந்தான். அந்த மாதிரி தலைவர் அவர்கள் ஜெயராமன் அவர்கள் ஒத்துக்கொள்வார். ஏன் வீட்டை விட்டு அவர் வெளியில் போகிறதெல்லாம் அதிக ஆசைப்படுவார். நம்ம தலைவர் என்ன செய்கிறார் என்பது தெரியவில்லை. நம்ம தலைவரும் ஜெயராமனும் இதை கலந்து நானும் கூட வந்துடுறேன். இனி வெயில் காலம் இல்லை, வெயில் காலம் இல்லாதனால வந்துடுறேன். சேர்ந்து போய் வந்து சிரஸ்தார்கிட்ட போய் யார் யார் ரிட்டையர் ஆகுறாங்க, திருமங்கலத்தில் அவங்க பிடிச்சிக்கிடுவாங்க. நம்ம மதுரையில் மட்டும் யார் யார் இந்த 2 தாலுகா இருக்குது, ஒத்தக்கடை தாலுகா கூட சேர்த்துக்கிறலாம், மேற்கு தாலுகாவும் சேர்த்துக்கிறலாம். யார் யார் ரிட்டையர் ஆகுறாங்களோ அவங்கள வந்து பிடிச்சோம்னாலே நமக்கு போதும். நம்ம வந்து இன்னொருத்தட்ட போய் கையேந்திர நிலையில் இல்லை. என்னையை பொறுத்தளவில் அசிய பொருளாளர் நான் என்ன சொல்கிறேன், 4 லட்ச ரூபா பணம் வச்சுருக்கோம், 25,000 ரூபா இதில் வச்சுருக்குறோம், கணக்கு இதில் எஸ்பி கணக்கில். அதெல்லாம் 4 8 32,000 ரூபா வருமானம் வரும். அதை வந்து இதுக்கு செலவழிச்சிட்டு போயிடுவோம்.
அந்த ஆமாம், நான் ஏதாவது பொதுக்குழுவில் பொதுக்குழு ஆண்டு விழாவில் செலவழித்து போயிடுவோம். போன வருஷம் ஆண்டு விழாவில் ஜெயராமன் ஏதோ ஆலோசனை சொல்லியிருப்பார் போல், ரொம்ப குறுகிய செலவுலேயே முடிச்சு விட்டாச்சு. ஆனால் இருந்தாலும் அது அந்த உடம்புக்கு ஏற்ற உணவு மாதிரி எனக்கு தெரியலை, அதை சாப்பிட முடியலை. நல்லபடியாக உணவுகளை வந்து ஒரு 125, 115, 150 இந்த அளவுக்காவது சேர்த்து வச்சு, ஏன்னா எல்லாம் வயசானவங்க, உடல் அந்தளவுக்கு வந்து செரிமான சக்தி இருக்கிற அளவுக்கு எதையும் போட்டால் செரிக்கிற அளவுக்கு இப்போ உடம்புல இல்லை. ஒரு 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 உருண்டையளவு கூடுதல் போட்டால் கூட அது மேலே வர்றது மாதிரி தான் தெரியுது ஒழிய ஜீரணிக்கிற அளவுக்கு ஒரு குடலினுடைய சக்திகள் குறைந்து போயிடுச்சு. அதனால் இனிமேல் வந்து தலைவர்கிட்ட நான் கேட்டுக்கிறேன், எங்கள் தலைவர்கிட்ட கேட்டுக்கிறேன், இந்த ஓய்வூதியர் தினத்துக்கு கொஞ்சம் நல்ல சாப்பாடு போடுற வேண்டும்னு கேட்டுக்கிட்டு எல்லாரும் தொடர்ந்து இதே மாதிரி கலந்து, அதாவது இன்னொன்று வந்து எங்கள் தலைவர்கிட்ட கோரிக்கை வைக்கிறது நான் என்னன்னு சொன்னால், புதுசாக சேர்றவங்களை வந்து யாராவது செயற்குள்ளே சேர்றீங்களா அப்படின்னு கேட்கணும். ஆமாங்க நான் வர்றேன், வாரத்துக்கு 2 நாள் வர்றேன் அப்படின்னு சொன்னால் அவங்கள உடனே நம்ம செயற்குள்ள மெம்பராக சேர்த்துக்கலாம். புதுசாக இப்போ கிட்டத்தட்ட 250 300 பேர் சேர்ந்துருக்குறாங்க 2 வருஷமாக. அவங்களில் யாரும் கேட்டால் வருவாங்க, ஏன்னா அவங்களாம் கொஞ்சம் வயசுக்காரவங்க. நானே 2-3 பேர்கிட்ட கேட்டேன், சரின்னு கூட சொன்னாங்க. ஆனால் போதிய ஒத்துழைப்பு இல்லை. அந்த மாதிரி செஞ்சோம்னு சொன்னால் ஒரு 10-15 பேர் கூடுதலாக வர்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. வாய்ப்பளித்த எனக்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன அப்படி சப்ஜெக்ட் தர மாட்டாங்கல்ல?
செயற்குழு கூட்டத்தின் தலைவர் அவர்களே, மாவட்ட தலைவர் அவர்களே மற்றும் பொறுப்பாளர்களே, செயற்குழு உறுப்பினர்களே, முதலில் மதுரை மாவட்டத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை, காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சங்கம் நடத்துறதுக்கு பல திறமைகள் வேணும். சும்மா மெம்பர் மட்டும் இருந்தால் பத்தாது, மெம்பர் மட்டும் சேர்த்தா பத்தாது. முதல்ல மெம்பரை சேர்க்கணும். அந்த மெம்பர்கள் அடிக்கடி வர்றதுக்குள்ள ஏற்பாடுகளை பண்ணணும். சங்கத்துக்கு கூட்டங்கள் வந்தால் தான் சங்கம்ன்றது தெரியும். இல்லைன்னா மெம்பர்கள் இப்போ எத்தனையோ மெம்பர்கள் வர்றாங்க. யார் வர்றா? நம்ம தான் வரோம், நம்ம தான் வந்துக்கிட்டே இருக்கோம்.
நம்ம தான் வர்றோம், நம்ம தான் வரோம்.
மற்றவங்கள வர வைக்கணும், அது இருக்கட்டும். முதல்ல மெம்பர்கள் சேர்க்கணும். மெம்பர்கள் சேர்க்கணும்னு சொன்னால் இப்போ நாங்கள் பழைய பாணி, அதைத்தான் அவர் சொன்னார் பொருளாளர். பழைய பாணியில் இ செக்ஷனில் போய் எல்லாம் ரிட்டையர்மெண்ட்டு எத்தனை பேர் ரிட்டையர் ஆகுறான்றதெல்லாம் வாங்கிடலாம் கையில். இ செக்ஷனில் இந்த மாதம் அல்லது இந்த வருஷம் எத்தனை பேர் ரிட்டையர் ஆகுறாங்க, யார் யார் அட்ரஸ் முதல் கொண்டு இ செக்ஷன்லேயே அந்த கிளார்க்கிட்டேயே வாங்கிடலாம். ஆனால் வாங்கி பிரயோஜனம் இல்லை, பயன்படுத்தணும். அதை போகணும், அவரை தேடி போகணும். நீங்கள் தேடி போய் இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் ரிட்டையர் ஆனவுடனே எங்கள் சங்கத்தில் மெம்பராக சேருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கு வாழ்த்தையும் சொல்லிவிட்டு இத்தனை தேதி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டிங்கனாலே கண்டிப்பாக 10 பேரை பார்த்தோம்னா 8 பேராவது வருவாங்க.
படிவத்தெல்லாம் கொண்டு போயிடணும்.
சரி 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 சரி.
10 பேரை பார்க்குறோம்னு வைங்களேன், 8 பேராவது கண்டிப்பாக வருவாங்க. அப்படித்தான் மெம்பர்களை சேர்க்க முடியும். மற்ற மாதிரி எல்லாம் ஆனால் வேறு மாதிரி மெம்பர் சேர்க்குறாங்க. நீங்கள் அந்த மாதிரி செய்ய முடியுமா? உங்களால் முடியாது. ஏன்னா அனைத்து துறை ஓய்வூதியர்கள் சங்கம் வந்து ட்ரெஸரி ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு அங்கேயே வர வர ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு கூப்பிட்டு மெம்பர்ஷிப் போடுறாங்க. 100 ரூபா வாங்கிடுறாங்க. நீங்கள் அதை செய்ய முடியுமா? உங்களால் அதை செய்ய முடியுமா?
முடியாது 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 முடியாது.
அப்புறம் எப்படி மெம்பர் சேர்க்கறது?
கேட்குறது
நம்ம இந்த இ செக்ஷனில் சொன்ன மாதிரி இ செக்ஷனில் போய் ரிட்டையர்ட் ஆகிற லிஸ்ட்டு வாங்கி வீட்டுக்கே போய் அவங்கள போய் மெம்பர் சேர்க்கணும்.
வீட்டுக்கு இல்லாட்டினாலும் நேரடியாகவே அவரை பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதை செய்யலாம். அதை செஞ்சால் தான் மெம்பர்ஷிப்பை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண முடியும். இல்லைன்னா இன்க்ரீஸ் பண்ண முடியாது. சப்போஸ் மெம்பர்ஷிப் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா மாநில மையத்துக்கு கட்ட வேண்டிய காசு கூடுமேன்னு நினைக்கக்கூடாது. அதுதான் இப்போ பிரச்சனையே. இது எல்லாத்துக்கும் காரணமே அதுதான். நான் இது மாநில மையத்தில் பேசி பேசி ஓஞ்சு போயிட்டேன். மாநில மையத்தில் பேசி மீட்டிங்லேயும் பேசி அது ஒன்றுமே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அது காசு கூடத்தான் வரும். அதை கொடுக்கறதுக்கு நம்ம ரெடியாக இருந்துக்கிறணும். அதே நேரத்தில் மெம்பர்களையும் நம்ம சொன்ன பாணியிலேயே சேர்ந்து போய் கேட்டு அவரை அந்த மெம்பர்கிட்ட பேசி எங்கள் இதில் மெம்பராக சேருங்க, நம்ம அசோசியேஷன் தான் கலெக்டரேட்டுக்குள்ளேயே இருக்குது, கலெக்டரேட்டுக்குள்ளேயே இருக்குதுன்னு சொன்னாலே மெம்பர்களுக்கு அது ஒரு தனி மரியாதை உண்டு எப்பயுமே. அது மாதிரி நீங்கள் ஆஃபீஸ் பேரட்ஸ் வந்து அதுக்கு நீங்கள் ஸ்டெப் எடுக்கணும், போகணும். இருக்கிற மெம்பர்ஸ் எத்தனை பேர்? 8 பேர் இருக்கீங்களா ஆஃபீஸ் பேரட்ஸு? ஆஃபீஸ் பேரட்ஸ் 7 பேர் இருக்கீங்கல்ல. 7 பேர் இருக்கும்போது அதில் 4 பேராவது ஒரு அட்டம்ப்ட்டுக்கு போகலாம். 7 பேரும் போய் போக முடியாது. அந்த மாதிரி பேசி வச்சுட்டு செய்யணும். அது நாங்கள் சொல்லிட்டோம், செய்யறது உங்கள் கையில் தான் இருக்குது.
எனக்கு
அதனால் மற்ற எல்லாருமே மெம்பர்ஷிப் கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு கேட்குறது வந்து அது நல்லது தான், அது சரிப்படாது. மற்ற மெம்பர்களெல்லாம் மெம்பர்கள் கொண்டாந்து சேர்க்க முடியாது.
சரி சரி சரி
நம்ம இந்த மாதிரி மெம்பர்கள் சேர்த்தா தான் சரியாக இருக்கும்.
நன்றி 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 நன்றி.
அவ்வளோதான்.
சரி சரி சரி.
அதாவது மீட்டிங்கில் பேசிட்டு இப்படியே தொடச்சி விட்டு போகிற சங்கதியாக இருக்கக்கூடாது. எஃபெக்டிவாக இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு ட்ரையல் கேஸாவது பார்க்கணும். அட்லீஸ்ட்டு ட்ரையல் கேஸாவது பார்க்கணும். ஒரு தடவை நம்ம போய் அந்த லிஸ்ட்டை வாங்குவோம், அவங்ககிட்ட வாங்கிக்கிட்டு ரிட்டையர்மெண்ட் ஆள்கிட்ட நேரடியாக பேசுவோம் அப்படின்னு ஒரு ட்ரையல் காசாவது பார்க்கணும். அது பார்த்தீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா, இல்லை அவர் எப்படி வருவாரா போவாரா அப்படின்றதெல்லாம் நம்ம அவரோட பேசும்போது தெரிஞ்சு போயிடும் நம்மளுக்கு. அதனால் இதை முனைப்பாக நீங்கள் செய்யணும். என்னுடைய பர்சனல் ரிக்வஸ்ட்டு, நாங்கள் பண்ணணும். நான் தலைவராக இருக்கும்போது பண்ணணும். ஒரே மாதத்துலாம் 130 கேஸ் சேர்த்து இந்த ரிஜிஸ்டர் இருக்குது. ஒரே மாதத்தில் 130 கேஸெல்லாம் சேர்த்துருக்கோம். அதுக்கு 5வது வால்யூம் எடுத்து பாருங்கள், அதில் இருக்குது. அதனால் முயற்சி தான். அதுக்காக பூரா எடுத்ததெல்லாம் சக்ஸஸ் ஆயிரும் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. முயற்சி பண்ணுவோம். ஒரு ட்ரையல் கேஸ் பாருங்கள். இப்போ அப்போது நாங்கள் பண்ணோம், அது எங்களுக்கு சக்ஸஸ் ஆச்சு. இப்போ அதில் வேறு என்ன மாற்றங்கள்லாம் ஒன்றும் கிடையாது, ரிட்டையர்மெண்ட்டு தான். இப்போ வர்ற ஆளுங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எங்களுக்கு பென்ஷனே கிடையாது, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அசோசியேஷனில் அப்படின்றாங்க. உண்மை அதுதான். பென்ஷன் இல்லாமல், பென்ஷன் பெனிஃபிட் இல்லாமல் இங்கே மெம்பராக சேர்ந்து என்ன பண்ண போகிறோம்? எங்களுக்கு பென்ஷன் இல்லைன்றான்.
ஆமாம், பென்ஷன் இல்லை.
அவன் இதில் மெம்பராக சேர்க்க முடியாது, சேர்க்க முடியாது. ஓய்வூதியரை சேர்க்கவே அந்த கேட்டகரியாக வரமாட்டார்.
எங்கேயும் பென்ஷன் இல்லை, எதுக்கு மெம்பராக சேர்க்கணும்?
ஏன்னா கான்ட்ரிபியூட்டரி பென்ஷனில் வர்றவர் வந்து இங்கே வந்து ரெகுலர் பென்ஷனில் இயங்க முடியாது, அந்த கேட்டகரிக்கே வரமாட்டார். அதனால் ரெகுலர் பென்ஷனரை தான் நீங்கள் இப்போ அப்ரோச் பண்ணணும். அப்ரோச் பண்ணி இ செக்ஷன் அந்த லிஸ்ட்டை வாங்கி நீங்கள் பரிச்சார்த்தமாக கண்டிப்பாக செய்யணும். செஞ்சிங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும் கண்டிப்பாக. சக்ஸஸ் ஆச்சுன்னா அப்படியே ஃபாலோ பண்ணிடலாம். சக்ஸஸ் ஆகிறத வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிட்டோம்னா மாதத்துக்கு ஒரு 5 கேஸாவது போடுவோம்.
போதும் போதும் போதும்.
மாதத்துக்கு ஒரு 5 கேஸு, அது ட்ரையல். அதைத்தான் அதை பண்ணணும். பண்ணுனா அது சக்ஸஸ் ஆகணும்னு நான் நினைக்கிறேன். பரிச்சார்த்தமாக என்னுடைய பீரியடில் அதை பண்ணணும், அது சக்ஸஸ் ஆச்சு. இப்போ மறுபடியும் அதை நீங்கள் செய்யுங்கன்னு கேட்டுக்கிறேன். எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க தலைவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்தாங்க இந்தாங்க.
ஒரு நிமிஷம் சார், நான் ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஹெல்த்து அளவு ஒரு நிமிஷம். அந்த ஹெல்த்து சம்மந்தமாக நான் ஹிந்து பேப்பர் வாங்குகிறேன். ஒவ்வொரு வாரமும் ஒரு டே ஒன் டே வந்து ஆர்டிக்கல் எழுதுவான். ஹார்ட்டை பற்றி எழுதுவான், இல்லாட்டி வந்து கணையத்தை பற்றி, சுகர் பேஷண்ட்ஸை பற்றி எழுதுவான், ஒரு இல்லாட்டி ஸ்ட்ரோக்கை பற்றி எழுதுவான். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பற்றி எழுதிக்கிட்டே இருப்பான். அதில் நான் அதிகமாக வந்து ஒரே தீர்வு எல்லாத்துக்கும் சேர்த்து சொல்கிற ஒரே தீர்வு என்னன்னு சொல்கிறாங்கன்னா, காலையிலையோ சாயந்தரமோ மினிமம் 1 hour walking தான் முக்கியம் அப்படின்னு சொல்கிறான். வாக்கிங் போயிட்டீங்கன்னு சொன்னால் ஹார்ட்டில் இருந்து அத்தனை உறுப்புகளுமே சரியாக செயல்படும். சாவு 80 வருஷத்தில் வர்ற சாவை 90 வயசுக்கு கொண்டு போகும். உங்களுக்கு அந்தளவுக்கு வாக்கிங் ஒன்று தான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல். மெடிசின்ஸ் மற்றதெல்லாம் சைடு தான். அதனால் வாக்கிங் தான் ரொம்ப முக்கியம். அதனால் அனைவரும், எனக்கு தெரிஞ்ச அனைவரும் நிச்சயமாக வாக்கிங் நடைப்பயிற்சி மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான அனைவருக்கும் வணக்கம். மதுரை மாவட்ட தலைவர் அன்பான வணக்கம் அனைவருக்கும். அதாவது இன்றைக்கி ஆக்சுவலாக மதுரை மாவட்ட தலைவர் இங்கே நடந்து வர முடியாத நிலையில் இருந்தார். ஏன்னு கேளுங்க, ஒரு 8-9 நாளைக்கு முந்தி இவருக்கு வந்து டோட்டலாக டீஹைட்ரேஷன் ஆகி வாமிட்டாக பண்ணி ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிட்டார். 2 days he was in hospital, BGM hospital, Iyer பங்களாவில் இருந்தார். அப்புறம் இந்த ஒரு 5-6 நாளாக தொடர்ந்து மருந்து மாத்திரை எடுத்துக்கிறதுனால வந்து சரி கூட்டம் போட்டிருக்கிறாங்க. யார் நேற்று டிஎஸ் சொன்னார், சுப்பிரமணியம் இருக்கார் இல்லையா, டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட்டு, ஈவினிங் பேசிகிட்டு இருந்தான், பல விஷயமா பேசிகிட்டு இருக்கும்போது நாளைக்கு போறீங்களா அப்படின்னாரு. என்ன சார் நாளைக்கு உடம்பு சரியில்லை போகலை அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை நாளைக்கு மீட்டிங் போட்டிருக்காங்க தெரியாதா அப்படின்னாரு. மீட்டிங்னா ஆஃபீஸில் நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொன்ன பிறகு சார்கிட்ட, ஜெயராமன் சார்கிட்ட கன்வே பண்ண உடனே சார் சொன்னாங்க, ஆமாம் சார் அன்றைக்கே தலைவர் சொன்னார், மாவட்ட மாநகர தலைவர் சொன்னார் மீட்டிங் போட்டிருக்கு அப்படின்ட்டுன்னு. அதனால் வந்து பல விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி வந்து உங்கள் முன்பாக நிற்கிறார் மாவட்ட தலைவர் முதல்ல ஆச்சுங்களா.